பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம் நீ மீண்டும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
ஐயோ போச்சு. ஜோ ஜோ, அட ரெண்டு பேரும் அசையாம நிக்கிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் பத்திக்குமோ? சச்சா விடக்கூடாது. ஜோ
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மேல மோதுவ?
ஹலோ ஹலோ, ஒரு சின்ன திருத்தம். நான் உங்க மேல வந்து மோதல, நீங்க தான் என் மேல வந்து மோதிருக்கீங்க.
நான் வந்து மோதுனா அப்படியே லேம்ப் போஸ்ட் மாதிரி அசையாம நிப்பியா? ஏன் தள்ளி போகணும்னு தெரியாது?
நான் மட்டும் இப்ப தள்ளி போயிருந்தா நீ இப்ப செவுத்துல மோதி மேல போயிருப்ப.
இப்படி போய் சேர்ந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இப்படி ஒரு பொறுக்கி என்ன காப்பாத்தி என்னோட உயிர் இருக்கணும்னு அவசியம் இல்ல.
ஓ அப்படியா? சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இப்ப நேரா போய் மாடியில இருந்து குதிச்சு செத்து போயிரு.
ஏய், எங்க காலேஜ்குள்ளேயே வந்து என்ன ஏத்து ஏத்து பேசுறியா?
ஆமா, இவ பெரிய இவா. சரி சரி, வழி விடு. ஏதோ காப்பாத்துனதுக்கு நன்றி சொல்லுவேன்னு பார்த்தா இப்படி கத்திக்கிட்டு இருக்க.
ஆமாமா, உனக்கு நன்றி வேற ஒரு கேடு. ஆளை மூஞ்சி முகரையும் பாரு.
இவ பெரிய பேரழகி, என்ன சொல்ல வந்துட்டா. மூஞ்ச பாரு, முட்டைக்கண்ணி.
ஏய், யார பார்த்து முட்டை கைன்னு சொன்ன? உன?
ஏய் ஜோ, ஜோ, நீ போய் மோதிட்டு அவரை திட்டிட்டு இருக்க, பாவண்டி அவரு.
ஏண்டி உங்க ரெண்டு பேரையும் சொல்லணும். ரெண்டு பேரும் என்ன பிடிச்சு தள்ளி விட்டுட்டு அவர் பாவம் நான் சொல்றீங்க.
சதீஷ் இங்க நிக்கிறத மறந்துட்டு ஜோ வேற கத்திட்டே இருக்கா.
ஏய், நீ எங்கடி குறுக்க வர? இதுக்கு ரெண்டு அடிச்சு இன்னைக்கு ஓட விடல. என் பேரு ஜோ இல்ல.
ஜோ கொஞ்சம் பொறுமையா இரு. சதீஷ் ஒன்னு பார்த்துட்டே இருக்காரு.
பார்த்தா பாக்கட்டும், எனக்கு என்ன?
ஏய் லூசு, அவர் மேலதான் உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல. நீ பாட்டுக்கு இப்படி கோவப்பட்டு நடந்துக்கிட்டேன்னா அவர் உன்னை பத்தி என்ன நினைப்பாரு? பஜாரே நினைச்சு ஓடிட மாட்டாரு.
அட ஆமால, எல்லாம் இந்த லூசுகளை சொல்லணும். பிடிச்சு அவன் மேல தள்ளி விட்டு என்ன இப்படி கோவப்படுத்திட்டாளுக.
சரி ஓகே ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீ ஃபேஸ மாத்து, நான் சமாளிச்சுக்கிறேன். சார் நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க, அவ ஏதோ கோவத்துல கத்திட்டா.
ஆமாமா, நான் ஏதோ கோவத்துல கத்திட்டேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சரியான லூசு போல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பஜாரி மாதிரி கத்துச்சு, இப்ப அப்படியே பல்ல காட்டிட்டு பேசுது.
எது எது, நான் பஜாரியா?
ஆமா, இப்ப கூட பாரு, நீ வந்து ஏன் மேல மோதிட்டு ஒரு சாரி கூட கேட்கல.
சதீஷ் பார்த்துட்டு இருக்காரு, கண்ட்ரோல்.
சாரி சார், நான் தான் ஏதோ அவசரப்பட்டு கத்திட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
டேய் மச்சான், அதான் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, வாடா போலாம்.
So sweet.
ஆள் சூப்பர் தாண்டி. நீ திட்டுற வரைக்கும் அமைதியா இருந்தாரு, ஆனா அவர் உன்னை திட்டும் போது மச்சான் வான்னு கூட்டிட்டு போயிட்டாரு பாரு.
ஆமால.
ச்சே, இந்த கலவரத்துல என் ஆள் கூட பேச முடியாம போயிருச்சே. மேடம் மேடம், ஒரு சின்ன திருத்தம், அவர் என்னோட ஆளு. ஏ சோஃபி, இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். சும்மா எப்ப பார்த்தாலும் அவர் ஏன் ஆளு ஏன் ஆளுன்னு சொல்லிட்டே இருக்காத, அப்புறம் என்ன பண்ணுவேனே தெரியாது. நீ அவர் மேல என்ன தள்ளி விட்டல, நான் அப்படிதான் சொல்லுவேன். அவர் ஏன் ஆளு ஏன் ஆளு ஏன் ஆளு. ஓ ஓ தானே, சரி வச்சுக்கோ. எனக்கு ஒண்ணும் அவர் வேண்டாம். ஆனா ஒண்ணு, ரெக்கார்ட் நோட் எழுதி தர சொல்லி என்கிட்ட வந்தன வை, அப்ப இருக்குடி உனக்கு.
ஐயோ ரியா, நான் சும்மா விளையாட்டுக்கு ஒன்னு சீண்டி பார்த்தேன், நீயே வச்சுக்கோ. இல்ல இல்ல இல்ல, எனக்கு ஒண்ணும் அவர் வேண்டாம், நீயே வச்சுக்கோ. அட என்னடி இதுக்கெல்லாம் போய் கோச்சுக்கிட்டு, என் செல்லல நீயே வச்சுக்கோ.
இவளுகளா என்னை கீழே தள்ளி விட்டு யார் முன்னாடி என்ன டேமேஜ் பண்ணது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் மறுபடியும் வச்சுக்கோ வச்சுக்கோன்னு சக்காலத்தி சண்டையா போட்டுட்டு இருக்கீங்க. இருங்கடி, உங்க ரெண்டு பேரையும் இப்ப நான் வச்சுக்கிறேன்.
ஐயோ ஜோ ஜோ விட்டு ஜோ, நானே இல்ல, எல்லாமே இவதான். நல்ல வேளை அடி அவளுக்கு தான் விழுது. எஸ்கேப்.
விடாத ஜோ, நல்லா மூஞ்சி மேலே குத்து.
ஜோ விட்டுரு ஜோ, ஆல்ரெடி நீ அடிச்ச அடியில என் வாய் ஒரு பக்கமா இழுத்துக்கிச்சு.
டி, இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பாருங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
ஜோ ஜோ போட மாட்டேன் ஜோ, விட்டுரு. அட இங்கே தூங்கிட்டாளா?
ஆமாக்கா, விளையாடிக்கிட்டே இருந்தா அப்படியே தூங்கிட்டா.
சரி, நீயும் ரொம்ப நேரம் உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்காம படுத்து தூங்கு, அவளை கூட நான் தூக்கிட்டு போறேன்.
அட இருக்கட்டும் விடு, அவ என் கூடயே தூங்கட்டும்.
இல்லடா, இடையில இடையில எந்திப்பா, அப்புறம் அழுதான்னா என்ன பண்ணுவ?
அப்படியே இருந்தாலும் பக்கத்து ரூம் தானே, டோர் எப்பவுமே ஓப்பன்ல தான் இருக்கும், அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல, நீ போ பயப்படாம. எங்க அக்காவுக்கும் தம்பிக்கும் என்ன பிரச்சனை?
ஏன் எங்களுக்குள்ள எப்ப பிரச்சனை வரும்னு காத்துக்கிட்டே இருப்ப போல. எங்களுக்குள்ள பிரச்சனை வந்து சொத்து பிரிஞ்சு அது உன் பேருக்கு வரணும், அதானே உன் எண்ணம்.
ஏய் சுந்தரிமா, நான் அப்படி சொல்ல வரல, சும்மா பொதுவா கேட்டேன். அம்மா ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, அதான் என்னன்னு கேட்டேன்.
ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு கேக்குற, அது மேனஸ் இல்லைன்னு உனக்கு தெரியாது?
ஏ பொண்டாட்டி, நான் இன்னும் யார் பேசுறதையாவா கேட்டுட்டு இருந்தேன்? நீ என்னோட பொண்டாட்டி, அவன் என்னோட மாப்பிள்ள, இதுல என்ன தப்பு இருக்கு?
தப்புதான், ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க வந்து என்ன எதெல்லாம் கேட்க கூடாது.
சரிம்மா, நான் கேட்கல, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க, நான் ரூமுக்கு போறேன்.
எங்க எங்க இருங்க, போன்னு சொன்னா அப்படி போயிடுவீங்களா?
என்னம்மா?
லியா இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கா, தூக்கிட்டு போங்க.
அட ஏமா தூங்குற குழந்தை எதுக்காக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? அவ பாட்டு தூங்கட்டு விடு.
இல்ல இடையில எந்திரிச்சு அவ நம்மள தேடுவா, அதுக்காக தான் சொல்றேன், தூக்கிட்டு போங்க.
அவளை தூங்க வைக்க சொன்னதே நான் தான். ஒரு நாளாவது இவ கூட ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா இவளுக்கு புரிஞ்சு தொலைய மாட்டேங்குதே. சரியான மக்கு பொண்டாட்டி.
ஏங்க என்ன யோசிச்சுட்டு நிக்கிறீங்க?
இல்ல செல்லம், அவனே பல பிரச்சனையை கடந்து ரொம்ப தனியா லோன்லியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நம்ம பாப்பா அவன் கூட இருக்கும்போது அவனுக்கு சந்தோஷமா இருக்கும்ல, அவ இங்கே இருக்கட்டும். என்ன மாப்பிள்ள, நான் சொல்றது சரிதானே? அப்படிலாம் இல்லையே, உங்களுக்கு வேணும்னா தூக்கிட்டு போங்க. அதானே நேரம் பார்த்து காலம் வருவான்.
ஏங்க அதான் சொல்லிட்டால, பாப்பாவை தூக்குங்க.
சுந்தரிமா, இப்படி தூக்கத்துல இருக்கிற குழந்தைய எழுப்பனா பாதி தூக்கத்துல எந்திரிச்சு அழுவா, அப்புறம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு அவ இங்கேயே தூங்கட்டும். யோ மாப்பிள்ள ப்ளீஸ் யோ. அக்கா, இன்னைக்கு அவ இங்கேயே தூங்கட்டும், நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
இல்லடா, அவ சின்ன குழந்தை, இதை பழகிட கூடாதுல, அப்புறம் உனக்கு தான் சிரமமாயிரும்.
அப்படிலாம் எதுவும் நடக்காது, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, நீ பாத்துக்கோ, அழுத உடனே கூப்பிடு.
சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். அப்பாடா, ஒரு வழியும் ஒத்துக்கிட்டா.
ஐயோ மனுஷா, நீ என்னத்த கீழே கீழே பார்த்து பேசிட்டே இருக்க? வந்து தொலை, அதான் அவன் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டால, வா.
ஐயோ, என் மாப்பிள்ளனா மாப்பிள்ள தான், நான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன். தேங்க்ஸ்டா மாப்பிள்ள. சரி சரி போ, பல்ல காட்டாத, அதுக்காக தினமுலாம் இப்படி பாத்துக்க முடியாது. சரிடா சரிடா, எனக்கும் அக்காவுக்கும் அடிக்கடி சண்டை வருது. இன்னைக்கு நைட் அவளை வெளியே டின்னர் கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச பானிபூரி வாங்கி கொடுத்தா போதும். அப்புறம் உன்னை போல ஒரு புருஷனே இல்லைன்னு சொல்லி என்ன சுத்தி சுத்தி வருவா. யோ, பானிபூரி வாங்கி கொடுக்கறதுக்கா இப்படி ஒரு பிளான போட சொன்ன? ஆமாடா, உங்க அக்காவுக்கு பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். அட ஆமாடா, நீ என்ன நினைச்ச?
ஒண்ணும் இல்ல, நீ பானிபூரிய வாங்கி கொடுத்து உன் பாசத்தை காட்டு, கிளம்பு. சரி மாப்ள, வரும்போது உனக்கும் ஒரு பார்சல் பானிபூரி வாங்கிட்டு வரேன். இதுல எனக்கு வேறயா? சரி சரி போ. பாவம் என்னோட அக்கா, இப்படி விவரம் இல்லாத ஆளை கட்டி வச்சு என் அக்கா வாழ்க்கையை வீணடிச்சிட்டேன்.
என்ன ஜோ, ரொம்ப நேரமா போன் பார்த்துட்டே இருக்க? அது ஒண்ணும் இல்ல, அவர் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போனார்ல, அதான் கால் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஜோ, உனக்கு என்ன தோணுது? அவர் மேல ஃபீலிங்ஸ் இருக்கா இல்லையா? எனக்கு அதெல்லாம் தெரியல, ஆனா சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கார்ல, அதுக்கு ஒரு தேங்க்ஸாவது சொல்லி அவரை நேர்ல மீட் பண்ணணும். ஓ, கதை அப்படி போகுதா? ஏய், எப்படியும் போகல, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ஜஸ்ட் ஒரு thanks சொல்லணும் அவ்வளவுதான். சரி சரி, உனக்கு சொல்லணும்னு தோணிருச்சுல, உடனே போனை போட்டு சொல்லு. எப்படி அன் டைம்ல ஒருத்தருக்கு கால் பண்ணா அவர் எப்படி எடுப்பாரு?
கையால தான் எடுப்பாரு.
இந்த மொக்க காமெடிக்கு மட்டும் குறைச்சலே இல்ல. ஏய், ஏதாவது ஐடியா குடுறி. ஆமா, காலையில ரெண்டு பேரும் சக்காலத்தி மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இப்ப ரெண்டு பேரும் கட்டுப்பிடிச்சு உருட்டிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ள அப்படிதான்.
ஏய், அவ தூக்கத்துல ஏதோ உளற மாதிரி இருக்கு.
சூர்யா, எனக்கு தெரியும் நீங்க எனக்கு தான் ஓகே சொல்வீங்கன்னு. அந்த சோஃபில உங்களுக்கு செட்டே ஆக மாட்டா. சீ, தூக்கத்துல கூட எனக்கு எதிராக தான் இவ பேசிக்கிட்டு இருக்கா. நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா நடந்து போனா கூட அவளை பாக்குறதுக்கு பக்கத்துல ஒற்றை குச்சி நிப்பாட்டி வச்ச மாதிரி இருக்கும். இவ பெரிய உலகழகி, உருளைக்கிழங்கு மாதிரி உருண்டையா இருந்துகிட்டு இவ என்ன பார்த்து ஒற்றை குச்சிங்கிறா.
ஃப்ரெண்ட்ஷிப்
இவளா? ஐயோ சூர்யா, இழுக்காதீங்க. அடச்சி தள்ளிப்போ. ஏ லூசு, எதுக்கு பிடிச்சு தள்ளி விட்ட? ஏண்டி கனவு கண்டு பெணாத்துனது மட்டும் இல்லாம வந்து கிஸ்ஸா குடுக்குறேன். கிஸ்ஸா உனக்கா? ஆமாடி ஆமா, வாயை முதல்ல பெனாயில் ஊதி கழுவணும். சீ, சூர்யா நினைச்சு உனக்கா கிஸ் கொடுத்தேன்? ஐயோ கடவுளே, என் வாயை நான் ஆசிட் ஊதி தான் கழுவணும்.
ஏண்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃப்ரெண்ட்ஷிப்னா அப்படிதானே சொல்லி கதை விட்டுட்டு இருந்தேன்.
இவ கூட ஃப்ரெண்டா இருந்து இவ பக்கத்துல தூங்குறதுக்கு தண்டவாளத்துல தலைய வச்சு நிம்மதியா தூங்கலாம். தூங்குடி தூங்கு, அப்படியே ரயில் வந்து ஏத்திட்டு போட்டோம்.
ஏய், நைட் நேரத்துல ரெண்டு பேரும் திரும்பவும் சண்டை ஆரம்பிச்சிடாதீங்க, விடுங்க.
அவளை விட சொல், நான் விடுகிறேன். முதலில் அவளை விட சொல், நான் விடுகிறேன்.
அடி, இப்ப ரெண்டு பேரும் அமைதியா இல்ல, நான் பொளிர் பொளிர்னு கணத்துல விட்டுருவேன். காலையில வாங்கினது பத்தல.
ஜோ, நீ இன்னும் தூங்கலையா? இவ்வளவு நேரம் முழிச்சிட்டே இருக்க.
சும்மா தாண்டி. சரி, ரூமுக்கு போலாமா?
ஏ ஜோ இரு, கால் பண்ணி பேசணும்னு சொன்ன. ஜோ, உனக்குள்ளேயும் காதல் துளிர் விட்டுருக்கு. இனி கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு தண்ணி ஊத்தி வளர்த்துற வேண்டியதான்.
அடச்சி, இதுக்கு பேர் லவ்லாம் இல்ல. அவர் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிருக்காரு, சோ அவரை பார்த்து ஒரு thanks சொல்லணும், அவ்வளவுதான்.
கீழே விழுந்தாலும் மீசல மண் ஓட்டலங்கிற மாதிரி பேசுற. சரி ஓகே, அவரை பார்த்து thanks சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு ரெண்டு வாட்டியாவது போன்ல பேசணும்ல. கால் பண்ணு.
அட, போன் இங்க தானே வச்சேன்.
ஜோஜோ, அது கீழே விழுந்துச்சு பாரு, அங்க இருக்கு பாரு, எடு.
இந்த ராத்திரியில போன் அடிச்சு என்ன தடி பேசுறது? நான் இது வரைக்கும் முன்ன பின்ன பசங்க கிட்ட எல்லாம் பேசினதே இல்ல, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கூட தெரியாதுடி.
ஜோ, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. முதல்ல போன் எடுத்ததும் S&Co சர்வீஸான்னு கேளு. கேட்டதும் ஆமான்னு சொல்லுவாரா? அதுக்கப்புறம் லேப்டாப் சர்வீஸ்க்கு கொஞ்சம் வர முடியுமான்னு கேளு.
இந்த ராத்திரியில கூப்பிட்டா கேவலமா நினைக்க மாட்டாரு?
ஏ பைத்தியம், இந்த ராத்திரி உன்னை யார் கூப்பிட சொன்னா? எனக்கு லேப்டாப் கொஞ்சம் ரிப்பேரா இருக்கு, சர்வீஸ் பண்ண நாளைக்கு இந்த இடத்துக்கு வாங்கன்னு ஏதாவது ஒரு அட்ரஸ் சொல்லு. எங்க கிட்ட எல்லாம் வாய்க்கிலே பேசுறல, அவர்கிட்ட பேசுறதுக்கு என்ன தயக்கம்?
நான் ஒரு தடவை தான் அவரை பார்த்திருக்கேன், எப்படி பேசுறது?
இவகிட்ட எல்லாம் கூடு, விட்டா மணிக்கணக்கா பேசிட்டே இருப்பா. ஏன் நம்ம கையில கூட எடுத்துக்கோ, லவ் பண்ணும்போது அவ எப்படி பேசிட்டு இருப்பா, விடிய விடிய போன் பேசி காதுல இருந்து ரத்தமே வந்துரும்.
ஆமா, இருந்தாலும் பயமா இருக்கு. சரி சரி, நான் எப்படியாவது பேசிடுறேன்.
ஜோஜோ, லவுட் ஸ்பீக்கர் போடு. அப்புறம் எப்படி பேசுவேன்னு எங்ககிட்ட கொஞ்சம் பேசி காமி.
நீ சொன்ன மாதிரி தானே, அதெல்லாம் பக்காவா பேசிடுவேன்.
அதான்டி, ஃபர்ஸ்ட் நான் தான் அவர் நினைச்சுக்கோ. ஒரு ஹலோ சொல்லு.
ஹலோ, S&Co சர்வீஸா?
ஜோ, இப்படியா பேசுவ? நீ பேச போறது ஒரு பையன் கூட.
ஏய், ஒரு பையன் கூட எப்படி பேசணும்னு எனக்கு எப்படி தெரியும்?
சரி சரி, நான் சொல்ற மாதிரி அப்படியே பேசு. அவர் ஃபோன் எடுத்ததும் ஹலோ அப்படி சொல்லு.
ஹலோ அப்படியா?
அப்படியே தான், அந்த மாதிரி சாஃப்டா பேசு.
சரி, ஓகே ஓகே, இப்ப பாரு.
இந்த நேரத்துல யார் கால் பண்றது? ஹலோ
ஹலோ,
யாரோ பொண்ணு போல. ஹலோவே வித்தியாசமா இருக்கு. ஐயோ, நைட்டு வேற மணி 11. ஹலோ, யாரு?
S&Co சர்வீஸா?
ஆமா, நீங்க?
சார், என்னோட லேப்டாப் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியுமா?
மணி 11, இந்த நேரத்துல லேப்டாப் சர்வீஸ் கூப்பிடுறாங்க. கன்ஃபார்ம் இது ஏதோ ராங் பார்ட்டின்னு நினைக்கிறேன்.
ஜோ, என்னாச்சு என்னாச்சு?
ஏய், கேட்டுட்டேன்டி, சைலண்டா இருக்காரு. ஹலோ, S&Co சர்வீஸான்னு கேட்டேன்.
ஆமாங்க, S&Co service தான். ஆனா இப்பெல்லாம் சர்வீஸ் பண்ண வர முடியாது. உங்களெல்லாம் பத்தி எனக்கு தெரியாது. ஒரு நம்பர் கிடைச்சா போதும், எப்படி அவங்கிட்ட இருந்து காசை பறிக்கலான்னு அலைவீங்க போல. இந்த மாதிரி நேரத்துல சர்வீஸ்னு கால் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்கிற காசு பணத்தெல்லாம் உருவிட்டு விட்டுருவீங்க. போன வைமா முதல்ல, பேச்சும் ஆளையும் பாரு.
ஜோ, இவ பேச்ச கேட்டுட்டு இப்படி பல்பு வாங்கிட்டியே.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, விட்டா நானும் ஒழுங்கா பேசிருப்பேன். அப்படி ஹலோ சொல்லு, இப்படி ஹலோ சொல்லு சொல்லி இப்படி கேவலப்படுத்திட்டியே. அந்த ஆள் என்ன நினைச்சாரோ தெரியல. நான் அப்பவே யோசிச்சேன், நைட் நேரம் 11 மணிக்கு கால் பண்ணி சர்வீஸ் கூப்பிட்டா அந்த ஆள் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான். லூசு லூசு.
ஜோ, இப்படி உல்டா ஆகும் நான் சத்தியமா எதிர்பார்க்கல. சரி சரி, திரும்ப கால் பண்ணு.
எதுக்கு போனை வெயின் அசிங்கப்படுத்துனது பத்தாது, போடி.
கால் பண்ணி நீ யாருங்கிற விஷயத்த சொல்லு, அதுக்கப்புறம் அவர் நார்மலா பேசுவாரு.
மூஞ்சி முகரைகளையும் பாரு. ஐடியா கொடுக்குறான் ஐடியா. ஐடியாவை தூக்கி குப்பையில போடு.
சரி சரி, கோச்சுக்காதடி, நீ முதல்ல கால் பண்ணு.
கட் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப திரும்ப கூப்பிடுது. இதை சும்மா விடக்கூடாது. நல்ல 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டு விட்டாதான் இதுக்கப்புறம் திரும்ப கால் பண்ணாது.
ஹலோ
ஏமா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது. நீ ஏமாத்துறதுக்கு வேற ஆளை பாரு.
sir sir sir, sorry sir. முதல்ல நான் சொல்றத முழுசா கேளுங்க. நான் யாருன்னு கேட்டா நீங்க இப்படி கத்த மாட்டீங்க. நான் தான் சார் ஜோதிகா.
காலேஜ்ல வச்சு எல்லாரும் முன்னாடியும் அப்படி கத்துனா, இப்ப என்னடானா அவளே கால் பண்ணிருக்கா.
சாரி சார், அன்டைம்ல கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்காதீங்க. சிஸ்டம் சர்வீஸ்க்குலாம் உங்களை கூப்பிடல. நான் கஃபேல நின்றுட்டு இருக்கும்போது நீங்க எனக்காக ஃபுட் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதுக்கு தான் உங்களை பார்த்து ஒரு thanks சொல்லலாம்னு நினைச்சேன். நாளைக்கு காலையில அதே கஃபேக்கு வந்துருங்க. பை சார். வந்துருவீங்கல்ல?
ஜோ, என்னாச்சு?
நாளைக்கு கஃபேக்கு வர சொல்லியிருக்கேன்டி. ஒரு thanks சொல்லி காஃபி வாங்கி கொடுக்க போறேன், அவ்வளவுதான். என்னது அவ்வளவுதானா? எனக்கு என்னமோ இப்பதான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு தோணுது. ச்சே, அப்படின்னா இல்ல. ஆனா அவர் உண்மையாவே ரொம்ப ஜென்யூன் தான். ஒரு பொண்ணு இந்த ராத்திரில கால் பண்ணி கூப்பிட்டதும் இப்படி கத்துறாருன்னா அவர் ரொம்ப நல்லவரா தான் இருப்பாரு.
வீதி உலா நீ வந்தா தெருவிளக்கும் கண்ணடிக்கும், வீடு செல்ல சூரியனும் அடம் பிடிக்குமே. நதியோடு நீ குளித்தா மீனுக்கும்.